அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் மனித நம்பிக்கை என்பது ஒவ்வொரு சூழலிலும் ஏதோ ஒன்றின் பக்கம் போய் கொண்டே இருக்கும் ஏதாவது ஒன்னு நடந்து போச்சுன்னா நமக்கு அப்படி ஏதாச்சும் நடந்துருமோ அப்படிங்கிற ஒரு மனநிலை ஏற்படும் நம்ம கூட நல்ல பழகி ஒன்றா ஓடணும் ஒன்றா அலைஞ்சோம் ஒன்றா நடமாடணும் அவர் கொஞ்சம் சோம் இல்லாமல் ஆகிட்டார்னா இவருக்கு ஒரு பயம் நமக்கு எதாச்சும் ஆகிடுமோ அவரை பார்த்து பாடம் பெறலாம் படிப்பினை பெறலாம் பயம் பெறக்கூடாது நாம் பயந்தால் நம்பிக்கை இழக்குகிறோம் நம்பிக்கை இழப்பு நமது வாழ்க்கையின் பலத்தை குறைத்து விடும் எந்த நம்பிக்கையும் இன்னொன்றின் பக்கம் போய் சேரக்கூடாது அது நல்லதாக கெட்டதாக இருப்பேனும் பெருமானார் உதய்பியாவுக்கு வந்திருக்கிறார்கள் சகாபிகளோடு தோழர்களோடு இருக்கிற ஒரு சபை ஒரு பயணம் காலையிலே மழை பொழிந்தது அண்ணலா சுபுகை தொழுகை முடித்து விட்டு மழை பொழிந்தபோது போது சொல்கிறார்கள் இப்போது இங்கே ரெண்டு வகை மனிதர்கள் வாழ்கிறார்கள் சில பேர் நட்சத்திரத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் அவர்கள் அல்லாவை நிராகரிக்கிறார்கள் அல்லாவை நம்பியவர்கள் நட்சத்திரத்தை நிராகரிக்கிறார்கள் என்ன யார சூழல் அல்லா புரியலையேன்றாங்க மழை பொழிந்த போது சில பேர் இந்த மேகங்க வந்துச்சு இந்த நட்சத்திரம் அங்கே போச்சு இல்லை தான் மழை பெஞ்சிச்சு இன்னும் சில பேர் அதை மறுத்துட்டு அல்லாஹு அரபுல்லாலின் மீது இறக்கப்பட்டு மழையை தந்தான் என்றார்கள் அல்லாஹ் தான் மலையை தந்தான் என்றவர்கள் நட்சத்திரத்தை மறுத்து அல்லாவி நம்பியவர்கள் இந்த நட்சத்திரம் இங்கே வந்ததால் மழை பொழிந்தது என்றவர்கள் எல்லாம் அவர்கள் நட்சத்திரத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் என்றார்கள் சல்ல அல்லாஹு அலைவோ அந்த காலத்திலே ஏற்பட வேண்டிய அந்த மனநிலையை சரி செய்கிறார்கள் மலையை தருவதும் நிறுத்துவதும் நான் என்றான் ஆனல் நம்பிக்கை எப்போதெல்லாம் செதறுமோ வேறு எங்கோ போகுமோ அப்போதெல்லாம் ரசூல் பலமாக்கி தருகிறார்கள் மூட நம்பிக்கை இங்கே இல்லை சஃபர் மாதத்தை சொல்ல வருகிறார்கள் பெருமானார் ஆந்த சத்தம் போட்டா முசிபத்து நடக்கும் சஃமா ஆந்தைக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் இல்லை ஆந்தையின் மீது நம்பிக்கையா சில இடத்துல பார்த்தீங்கன்னா ஆந்த சத்தம் போட்டா அங்கே மௌத்து நடக்க போகுது ஏதாவது முஸ்லீபத்து வரும் அந்த காலத்தில் நம்பி இருந்தாங்க இன்னொரு பக்கம் எங்கேயாவது பயணம் போகணும்னா பறவைகளை வச்சு முடிவெடுப்பாங்க ரெண்டு காகம் ஒரே மாதிரி இருக்கணும் ஒரே இடத்துல சேர்ந்து இருந்துச்சுன்னா பயணம் ஆகிடுவாங்க ரெண்டு இல்லை ஒன்று இருக்குது பயணமாக மாட்டாங்க காலையில் ரெண்டே ஒன்றா பார்த்தாச்சின்னா அவர் பறக்கது ஒன்றை பார்த்தா முசீபத் இப்படிலாம் நம்பியிருந்தாங்க ஒரு அரசர் அவர் பயணமாக போகிறார் தன் காவலாளியை அழைத்து சொன்னார் அரண்மனையில் வெளியில் போய் நம்முடைய தோட்டத்தில் மரத்தில் காகம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அவர் தெரியும் ரெண்டு ஒன்றா இருந்தால் தான் பயணம் புறப்படுவார் வந்து பார்க்குறார் ரொம்ப சந்தோஷம் ரெண்டுக்காக ஒன்றா நிற்கிது அவருக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு அரசர் பயணம் ஓடி வந்தால் அரசரே பயணத்துக்கு பொருத்தமான நிலையிலே ரெண்டும் ஒன்றாக நிற்கிறது புறப்பட்டார் தயாராகி அரண்மனையை விட்ட அரசர் வெளியில் வந்து மேலே ஒரு பார்வை பார்ப்பார் பார்த்தா ஒன்று தான் நிற்கிது அது அவ்வளோ நேரத்தில் இன்னொன்று பறந்துட்டு அரசருக்கு சரியான டென்ஷன் அந்த பயணம் வெற்றி ஆகாதுங்கிற அவருக்கு நம்பிக்கை இருக்குது உள்ளே வந்துட்டார் முதல்ல காவலாளியை கொண்டாடினார் காவலாலய கொண்டு இவனை உள்ள வச்சு சிறப்பாக எல்லா செய்யணுமோ செய்திருந்தார் ஆளை சரியான அடி ஜெயில் ஆறு மாசம் உள்ள தள்ளுன்றார் ஏ என்னுடைய கெட்ட சகுனம் இவரால் ஏற்பட்டது இவர் என்னுடைய பயணத்தினுடைய நம்பிக்கையை பாலாக்கி விட்டார் ரெண்டு காகம் நிற்கும் போது நான் பயணிப்பேன் இவர் ஒரு காகத்தை காட்டி விட்டார் இவரை தண்டனை கொடுங்கள் என்கிறார் அவர் தண்டிக்கப்படுகிறார் ஜெயிலில் தள்ளப்பட்டார் இப்போ புரிஞ்சிச்சா அவனுக்கு ஒரு காகத்தை பார்த்தா என்ன கதின் அவன் சிரிச்சானான் மன்னரே ஒரு காகத்தை பார்த்த நீங்க நல்லா இருக்கிறீ ரெண்டு காகத்தை பார்த்த நான் தான் அடிபட்டேன் ஒரு காகத்தை நீங்கள் பார்த்தீர்கள் நல்லா இருக்கிறீங்க நான் ரெண்டை பார்த்தேன் ரெண்டை ஒன்னா பார்த்தாச்சுன்னா அன்னைக்கு நல்ல காலம் தானே சொன்னீங்க நான் பார்க்கும் ரெண்டும் ஒன்னா தான் இருந்துச்சு எனக்கு ஏன் ஜெயில் எனக்கு ஏன் தண்டனை அரசரே யோசிக்கிறார் இது ஒரு அறிவு சார்ந்த மார்க்கம் வாழ்க்கை இங்கே மூட நம்பிக்கைகளுக்கு இடமில்லை மூட நம்பிக்கையை அழித்து ஒழித்தார்கள் பெருமானார் லா சஃபர் சஃபர் மாதம் பீடை அல்ல என்று ஒதுக்கப்பட்ட காலம் முன் அரபுகள் ஒரு நல்ல காரியம் நடக்காது சஃபரில் கல்யாணம் நடக்காது ஃபங்க்ஷன் நடக்காது எந்த நல்ல விசேஷங்களை சஃபரில் நடத்த மாட்டாங்க உத்தம நபி அலைவோ செல்லம் தங்களது முதல் திருமணம் அன்னை ஹதீஜா நாயகியோடு சஃ மாதத்தில் நடத்தினார்கள் பெருமானாருடைய நிக்கா சஃபரில் நடக்கிறது பீடை சஃரை நிக்கா செய்தால் அந்த வாழ்க்கை நிம்மதியாக இருக்காது நபி அவர்கள் ஹதீஜா நாயகியோடு வாழ்ந்த வாழ்க்கையை இன்றும் உலகம் போற்றுகிறது இப்போ எல்லா இடத்துலையும் சஃபரில் நிக்கா நடக்க ஆரம்பிச்சுட்டு பீடை என்பது காணாமல் போயிருக்கிறது இப்படி பேசி பேசி இந்த பீடையை அழிக்க வேண்டும் இன்னும் பல பேர்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்கிறது சபர் மாசத்துல நல்ல காரியம் செய்யக்கூடாது என்று நீங்கள் உண்மையிலேயே அல்லாவையும் ரசூலையும் நம்புவீர்களா உமையத்த வாக்கள் அழல்லாய் பொகு ஆஸ்புகோ என்ன நம்பிட்டா நான் பொறுப்புங்கிறான் அல்லா உமையத்தவக்கல் அழல்லா அல்லாட்ட தூக்கி பொறுப்பை போட்டுட்டாங்களா பொகுவகு அவன் அவர்களின் பொறுப்புக்கு சொந்தக்காரன் என் பொறுப்பை தூக்கி அல்லாட்ட போடுகிற போதெல்லாம் அந்த பொறுப்புக்கு நான் சொந்தக்காரன் உமரது எல்லா ஒன்று கூடிய ஆட்சி காலம் வர்றாங்க சில பேர் ஒரு மரத்தை சுற்றி சுற்றி அந்த இடத்துல நின்று தொழுகிறதும் துவா செய்யறதும் அங்கே ரெண்டு இருக்காது தொழுகிறாங்க அதற்கு உமர் கேட்டாங்க என்ன மரம் எல்லாருங்க நிற்கிறாங்களே என்ன விஷயம் இல்லை இது உதய்பியாவின் மரமா பெருமானார் உடன்படிக்கை செய்த உதய்பியா உதய்பியாவிலே அல்லா சொன்னான் இது வாயுக்கு ஷஜரா மரத்தடியில் இருந்து தங்களிடத்தில் நபியை உங்களிடத்தில் அவர்கள் பையத்து செய்தாக சஹாபாக்கள் பையத்து செய்த அந்த மரம் குரானிலே சொல்லப்பட்டுச்சு அந்த மரம் வந்து அந்த மரங்கிறதுனால மக்கள் அங்கே தொழுகிறாங்க துவா செய்கிறாங்க உடனே உமர் ஆர்டர் போட்டாங்கிறது எல்லா அன்னகும் அந்த மரத்தை வெட்டியிருங்க பெருமானார் செல்லெல்லாக சாயது புன் முசையப் சைது முசையபு சொன்னார் அவருடைய மகனார் அவங்க சொல்கிறாங்க எங்கள் வாப்பா சாய் முசையப் அவங்க தலைப்பனார் பெருமானாரோடு உதவியாவுக்கு போனவங்க அந்த வருடம் அந்த மரத்துக்கு கீழே நாங்கள் இருந்தோம் அடுத்த வருடம் வந்தோம் அந்த மரத்தை பார்க்கணும் என்று மரம் எங்களுக்கு மறைக்கப்பட்டிருந்தது அடுத்த வருஷமே மரத்தை மறைச்சிட்டான்லா அது பாக்கியமான மரம் ஆனால் அதன் பேரில் உங்கள் நம்பிக்கை போயிடக்கூடாதுங்கிறதுக்கு அடுத்த வருஷமே எங்களுக்கு அந்த மரம் எங்கே இருக்குதுன்னு தெரியாமல் போச்சு இத்தனை வருஷத்துக்கு பின்னால் அந்த மரத்தை நீங்கள் கண்டுபிடிச்சி எங்கன்னு தொழுகிறீர்களா மரத்தையே எடுங்கள் என்றார்கள் தன் நாடாளுமன்றத்திலே அசரத்து மறு முழுத்தால் அந்த மரம் எடுக்கப்பட்டுச்சு அது உண்மையிலேயே உதவியாவின் மரமா இல்லையா இல்லை ஏதோ மக்கள் ஒரு அபிப்பிராயம் நம்பிக்கை அல்லாவை தவிர்த்து எங்கு போனாலும் மார்க்கம் அனுமதிக்காது மூட நம்பிக்கையில் எந்த வகையிலும் இஸ்லாம் பங்கு கொள்ள விடாது காரியத்தை நடத்துபவன் நடத்துபவ காரியத்தை முக்கி விடு வெற்றியை கொடுப்பா தோல்வியை கொடுப்பவன் வெற்றியும் தோல்வியும் உலகத்தில் ஏதோ ஒரு பொருள் மீது நீங்கள் சாட்டுவதா அவங்க முன்னால் தான் காரியம் எப்படி ஆகி போச்சு சில பேர் வாசலுக்கு வெளியில் வந்தா கீ பச்சு வெளியில் ஏதாவது முசாஃபர்கள் யாசகர்கள் பிச்சை மூட்டிகள் நின்னா உள்ள போயிடுவாங்க ஏன் அவங்க முன்னால் போனால் காரியம் நல்லா இருக்காது அவர்களும் மனிதர்கள் தானே அவர்களும் மனிதர்கள் தானே அவங்க முன்னால் போன காரியம் நடக்காது நீ நம்புகிறாய் அல்லவா அங்கே நீ நஷ்டப்படுகிறாய் என்கிறார்கள் நபிகள் நாயகம் அல்லாவின் அடியார்களை கொச்சைப்படுத்துகிறாயா இன்றைக்கு அவனை யாசிக்க விட்டான் அல்லா அவன் நினைத்தால் அதை அப்படியும் மாற்றுவான் வாங்கும் இடத்தில் சில பேர்களை ஆக்கினான் கொடுக்கும் இடத்தில் பல பேர்களை ஆக்கினான் நீங்கள் வாங்குபவர்களை ஒரு மாதிரியாக நினைப்பீர்களே அவன் அவன் மாற்றியமைப்பதற்கு காலம் தூரம் இல்லை ஞாபகம் வைக்க வேண்டும் உலகத்தில் யாரையும் நாம் அவநம்பிக்கைக்குரியவர்களாக அவங்க முன்னால் போவதனால காரியம் வெற்றியாகாது என்று கருதும் இடத்தில் கொண்டு நிறுத்துவதுதான் மூட நம்பிக்கை நம்பிக்கை அல்லாவை சார்ந்து இருக்க வேண்டும் என்பதில் ரொம்ப பெரிய ஆழத்தையும் அழுத்தத்தையும் காத்தமுன் நபியின் சல்லாஹூ அலைவசல்லும் நமக்கு வழங்குகிறார்கள் எதன் மீது நம்ம நம்பிக்கையை மாற்றி அமைச்சாலும் மார்க்கத்தில் அனுமதி கிடையாது இருக்கிறது நம்பிக்கை என்பது அல்லாவை தவிர்த்து எங்கேயும் போகிவிடக்கூடாது என்பதில் மிக ஆழத்தை காட்டினார்கள் சல்லதாலே செல்லாம் அப்போ அவங்க நிக்காக வை சஃபரில் நடத்துகிறாங்க அதை விட ஆச்சரியம் கொஞ்சம் முதிர்ச்சி அடைந்து வந்தபோது அவர்களின் அருமை மகளார் அன்னை ஃபாத்திமா அவங்க நிகா செய்யணும் அதரத் அலி அவர்களுக்கு ஹாத்தமுன் நபியின் அன்பு மகள் ஃபாத்திமாவை அல்லாவின் முடிவு என்று சொல்லி நிகா செய்வதற்கு காலமும் தேதியும் குறிக்கிறார்கள் இந்த சஃபரு மாதத்திலே நிக்கா வச்சாங்க சவனத்து தலைவி ஃபாத்திமா செய்ய அழியன் கரம் ரெண்டு பேருக்கும் நடைபெற்ற நிக்கா புனித சஃபரில் எனவே தான் இஸ்லாமிய பார்வையில் சஃபருல் சஃபர் வெற்றி கொடுக்கப்பட்ட சஃபர் என்று இதுக்கு பேர் இது வெற்றி மாதம் பீடை மாதம் அல்ல இன்னும் கொஞ்ச நாள் போனால் ஒரு புதன்கிழமை வரும் அது ஒடுக்கத்து புதன் என்று அதை ஒடுக்குவார்கள் இல்லை அந்த நாளில் ஏதாவது நீங்கள் துவாக்கலை செய்யுங்கள் என்று சாலிகிங்கள் எழுதுகிறார்கள் மாதங்களின் மீதோ காதங்களின் மீதோ நீங்கள் வெறுப்பை கொட்டாதீர்கள் காலத்தை திட்டாதீர்கள் ஆத்தசுப்பு தகர் காலத்தை திட்டாதீர்கள் இந்த கொஞ்சம் கஷ்டம் வந்துச்சுன்னா இந்த காலம் மோசமான காலம்னு சொல்கிறவங்க எத்தனை பேர் இந்த காலம் ரொம்ப கெட்ட காலம்னு சொல்கிறவங்க எத்தனை பேர் காலத்தை திட்டாதீர்கள் வானதகர் நானே காலம் என்றான் அல்லா நீ காலத்தை யார் திட்டுகிறாய் என்னை திட்டுகிறாய் நான் காலம் காலத்தை இயக்குபவன் நான் அசைப்பவன் நான் காலத்தை சுழற்றுபவன் நான் நேற்று நல்லதாக இருந்த காலத்தை இன்றைக்கு உனக்கு சோதனையாக திருப்பினேன் அது காலம் செய்த கோளாறுகள் அல்ல நான் எடுத்த முடிவு என்கிறான் நானே காலம் நான் காலம்னா காலத்தை இயக்குபவன் நான் நீ காலத்தை திட்டுவதால் என்னை திட்டுவதற்கு சமமில்லையா என்று கேட்கிறான் எனவே சங்கை மிக்க சமுதாயத்தின் பெருமக்களுக்கு சொல்கிறேன் வாழ்க்கையில் நடந்து போகிற ஒவ்வொரு நிகழ்வுகளையும் காலத்தை சாட்டி குறை சொல்லி விடாதீர்கள் ஏதேனும் ஒன்றின் மீது பொறுப்புகளை போட்டு விடாதீர்கள் அதனால் இதனால் என்று பேசிவிடாதீர்கள் இன்னும் சொன்னார்கள் செல்லதாலி செல்லம் அன்னலவு தஃ்தகுபாபு ஷை தான் இப்படி சில பேர் பேசுவாங்க நான் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்திருந்தேன்னா இந்த மாதிரி ஒரு முசீபத்து நடந்திருக்காது நான் கொஞ்சம் கவனம் செலுத்தி இருந்தேன்னா அந்த உயிரை காப்பாற்றியிருப்பேன் ஒரு பத்து நிமிஷம் முன்னால் அட்வான்ஸாக போயிருந்தால் அவங்கள காப்பாத்தியிருக்க முடியும் இப்படி சில பேர் பேசிக்கிட்டு இருப்பாங்க நான் கொஞ்சம் கவனம் போயிருந்தா கொஞ்சம் அப்படி நடந்திருந்தா இப்படி நடந்திருந்தா அவள் விதியை நான் மாற்றியிருக்க முடியும் அப்படி பேசாதீர்கள் என்றார்கள் ப தகுத்தான் நான் அப்படி செய்திருந்தால் இப்படி நடந்திருக்கும் நான் கொஞ்சம் அட்வான்ஸாக ஆஸ்பத்திரியை கொண்டு போயிருந்தா அந்த உயிரை காப்பாற்றியிருக்க முடியும் டாக்டரும் சொல்லுவாங்க ஒரு காமன் நேரம் முந்தி கொண்டிருக்கலாமே பெருமானார் சொன்ன பதில் அது ஷைத்தானின் வாசலை திறக்கும் என்றார்கள் சைத்தானின் வாசலை திறக்கும் நம்பிக்கை அங்கே போதில்ல அந்த பத்து நிமிஷத்துக்கு முன்னால் போயிருந்தால் காப்பாற்றியிருக்கலான்ண்டு இல்லை அந்த உயிர் காப்பாற்றப்படும் உயிராக இருந்தால் பத்து நிமிஷத்துக்கு முன்னால் அங்கே கொண்டு அல்லாவே சேர்த்துருப்பான் நீ கூட்டு போடுகிற வாய்ப்பை உனக்கு அல்லா கொடுத்திருப்பான் மிஸ் ஆகி போச்சு ஆனது நினைச்சி அப்படி செய்திருந்தா இப்படி நடக்கும் என்று நம்புவதா அதுவும் டேஞ்சர் அது ஷைத்தானின் வாசலை திறக்கும் என்று சர்க்காரம் பகிரங்கமாக உலகத்திற்கு அறிவிக்கிறார்கள் எனவே நம்பிக்கை என்பது எப்போதெல்லாம் மாசுபடுமோ அங்கே அந்த நம்பிக்கையை அழகுபடுத்துகிறவர்கள் நபிகள் நாயகம் சல்லி சல்லம் லா அதுவா ஓனா சஃபர் ஓனா ஹாமா என் பெருமான் அழகாக சொன்னார்கள் சஃபர் பீடை அல்ல ஆந்த என்பது சிலத்தில் இல்லை அதே மாதிரி தொத்து நோய் இங்கே கிடையாது பகிரங்கமாக சொன்னவர்கள் நபிகள் நாயகம் நபி சொன்னால் அது சத்தியம் என்றார்கள் நம்பிக்கை பலமாகற போது நீ தனித்தகுதி உடைய மனிதனாகிறாய் நம்பிக்கை பலவீனப்படும் நீ உன்னையே சாய்த்து கொள்ளும் மனிதனாக விடுகிறாய் உன்னை காப்பாற்றுகின்ற சக்தி உன் நம்பிக்கை பலப்பட வேண்டும் அது அல்லாஹோடு இருக்க வேண்டும் எல்லாம் எல்லாமல்ல அல்லாஹ் எப்போதெல்லாம் நம்பிக்கையில் பலகீனம் ஏற்படுமோ அது மூட நம்பிக்கையாக மாறுமோ அப்போதெல்லாம் வல்லல் நபிகள் சல்லல்லாஹோ அலைகோ சல்லம் பகிரங்கமாக இந்த நம்பிக்கையை அழகுபடுத்தும் காரியங்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள் எனவே பிறந்திருக்கிற சஃபர் மாதம் அது வெற்றிக்குரிய மாதம் இங்கேதான் ஹைபர் வெற்றி கிடைத்தது என்கிறார்கள் ஹைபர் களத்தின் வெற்றி இந்த சஃபரில் தான் கிடைத்தது என்கிறார்கள் மொஹர்ரமில் நடக்கிறது ஹைபர் சஃபரில் வெற்றி காணுகிறது அப்படியானால் வெற்றி மாதம் இந்த மாதம் இஸ்லாத்துக்கு வெற்றி கிடைத்தது மனித உலகத்திற்கு வெற்றி கிடைத்தது பெருமானாறு நிக்காக இங்கே நடக்கிறது அன்னை பாத்திமுத்து சஹராவின் நிக்காக நடக்கிறது பாத்திமா வாழ்வாங்கு வாழ்ந்தாங்க அத்துமையான குழந்தைகளோடு வாழ்கிறார்கள் இமாம் ஹசனை பெற்றெடுக்கிறார்கள் இமாம் ஹுசைனை பெற்றெடுக்கிறார்கள் சில பேர் சொன்னாங்க சஃபரில் கல்யாணம் அடைஞ்சால் பிள்ளை பிறக்காது நாங்கள் அரப்புகள்

மனித நம்பிக்கையிலே மாசுபடுவதை சரி செய்ய வேண்டுமே தவிர அதை கேட்டுக்கிட்டு அப்படியே இருக்குமோ எனக்கு ஒரு சந்தேகமா இருக்குது நானும் வைக்கிறதில்லை மாற்றி அமையுங்கள் நம்பிக்கை அல்லாவோடு இருந்தால் திருக்குரான் சொல்லும் உமையத்த ஏற்றவக்கள் அழல்லா பொறுப்பை போற அல்லாஹ் இடத்தில் யார் ஒப்படைத்தார்களோ நம்பி பொகு ஹஸ் புகோ அவன் அவர்களின் காரியத்திற்கு பொறுப்பெடுப்பான் அவனே போதுமானவன் அவனே அவர்கள் காரியத்தில் முன் நிற்பான் என்று குரான் சொல்கிறது அந்த நம்பிக்கையை பசுமையாக நமது இதயத்தில் பதிக்கத் தோவை செய்வானாக